மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம் Maanyan Mayam. உங்கள் நலன் பொருட்டே ஒவ்வொரு மாதமும் நான் பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது பங்குனி மாதம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு காலகட்டத்தில் நம்முடைய வாழ்வை தெல்ல தெளிவாக புரிபட வைக்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்துடைய பலனை சோடி பிரசனத்தின் மூலம் சொல்ல முற்படுகிறேன். Maanyan Mayam நீங்க இதை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. வாழிய நலம். பங்குனி மாதம், பங்குனி மாதத்தினுடைய சிறப்பு, இந்த பங்குனி மாதத்தினுடைய சிறப்பு அற்புதம் என்றால் கர்மகாரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய பயிற்சியை சந்திக்க போகின்றோம். சூரியன் பயிற்சி பகலில் நடந்தாலும் இரவு சனி பகவானுடைய பயிற்சி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்தில் இருந்து மீனம் நோக்கி நகர்கின்ற ஒரு காலகட்டம். அந்த இரண்டையும் ஒரு சேர சந்திக்கின்ற ஒரு காலம் இந்த பங்குனி மாதம். குறிப்பா பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல அதாவது இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்வேன். நம் கண்ணீரை துடைக்கின்ற மாதம் என்று சொல்வேன். நம் கவலையை மாற்றுகின்ற ஒரு மாதம் சொல்வேன். இதற்கெல்லாம் காரணம் ஒன்றுதான், குலதெய்வ வழிபாடு. நம்மோடு ரத்தமும் சதையுமாக வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்கள் தெய்வமாகி நம் கவலைகளையும் கண்ணீரை துடைக்கின்ற மாதம் இந்த பங்குனி மாதம். அந்த வகையில பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி உத்திரம் வருகிறது. இந்த பங்குனி உத்திரம் குலதெய்வத்திற்கு மட்டுமல்ல, செவ்வாய்க்கு அதிபதியான செவ்வாயின் கடவுளாகிய முருகனுக்கும் உரியது. ஒரே ஒரு முறைங்க. நான் பலன் சொல்வதற்கு முன் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இழந்ததை பற்றி கவலைப்படாதீர்கள், எதிர்காலத்தை பற்றி பயம் வேண்டாம். நிகழ்காலம் கையில் இருக்கின்றது. அந்த நிகழ்காலம் தான் இந்த பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதம் பதினோராவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி உத்திரத்தன்று குலதெய்வ ஆலயம் வழிபாடு செல்லுங்கள். அவ்வாறு முடியாதவர்கள், குலதெய்வமே தெரியவில்லை என்று சொல்பவர்கள் முருகனுடைய வழிபாடு குலதெய்வத்தின் முழுமையான பலனை தரும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த பங்குனி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்கலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம், இந்த காலகட்டம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடகம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நாலு, பூசம் ஆயில்யம் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம்.
கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, கவலையே வேண்டாம், பயமே வேண்டாம், அச்சம் தேவையில்லை. நவ கிரகங்களில் குறிப்பா சொல்ல போனா ராசிக்கு பன்னெண்டுல செவ்வாய் பலம் பெற்றிருப்பதனால தைரியமும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த பங்குனி மாதத்தை பொறுத்தவரை கடகராசிக்காரருக்கு இழந்ததை பெறக்கூடிய தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது. பெரும்பாலும் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னாலே அது ஒரு சூரியனுடைய பெயர்ச்சி தான். கர்மகாரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் மீனத்திலே அமர்கின்றார். குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இடம் நோக்கியே Sani Bhagavan வரப்போகின்றார். அந்த நிலையில ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். உங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நல்ல யோக பலனை இருந்தும் கூட அதை முழுமையான அடைய முடியாத ஒரு காலகட்டம். இனி அந்த நற்பலன்களை எல்லாம் முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைய போகின்றது. நான் சொன்னேன் அல்லவா, ராசிக்கு பன்னெண்டுல செவ்வாய் பலம் பெற்றிருப்பதனால தைரியம் மட்டுமல்ல, தன்னம்பிக்கை மட்டுமல்ல, மனோதிடம் அதிகரிக்கும். குறிப்பா சொல்லப்போன எதிரிகள் விலகுவர். எதிரிகள்னு சொன்னா நம் நேர்முன் வரக்கூடிய எதிரிகளை சொல்லவில்லை, சத்துருக்களை சொல்லவில்லை, மறைமுக எதிரிகள் என்று சொல்வார்கள். அந்த மறைமுக எதிரிகள் குடும்பத்துல, வாழ்க்கையில, தொழில நம் வாழ்விற்கு மிகப்பெரிய ஒரு தடையாக இருப்பார்கள். அந்த தடைக்கர்கள் அத்தனையுமே விலகுகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தை அமைத்து தருபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அதே நேரத்துல அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் லாபஸ்தானத்துல குரு இருப்பதனால, குருவினுடைய பார்வை அற்புதமாக இருப்பதனால பொருளாதாரம் உயரும். இது ஒண்ணுதாங்க வாழ்க்கையில போராடி உங்க வாழ்க்கையில பொருளாதாரம் ஒரு அருமையான உயர்ந்த நிலையை நோக்கி உயர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். மீனராசியில் புதன் நீச்சம் பெற்று வக்ரம் பெற்று சஞ்சரிக்கின்றார். விரையாதிபதி புதன் பலம் இழந்திருப்பதும் விரயத்திற்கு ஏற்ற வருமானம் வந்து சேரும். பலம் இழந்து விட்டாரே புதன் என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அந்த விரயத்திற்கு ஏற்ற பலத்தினையும் நன்மையும் அவர் தரக்கூடியவர். அதே நேரம் உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா ப ராசிக்கு மூணு ரெண்டு மூணு பன்னெண்டு இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். பன்னெண்டுக்கு அதிபதியான புதன் அஷ்டமத்தில் மறைவது ஒரு அற்புதம். இது உதாரண இந்த பங்குனி மாதத்துல நான் சொன்ன முதல்லயே ஆரம்பத்திலே சொன்ன பன்னெண்டுக்கு அதிபதின்னு பார்த்தீங்கன்னா புதன். அந்த புதன் அஷ்டமத்தில் மறைவது அற்புதமான நேரமாகும். கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் என்பதை போல க அருமையான சந்தர்ப்பத்தை புதன் அமைத்து தருகின்றார். குறிப்பா சொல்ல போனால் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் எடுத்த முயற்சிகள் இருந்து வந்த தடைகள் விலகும். குறிப்பா சொல்ல போனால் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடியவன் சுக்கிரன். என்னுடைய அனுபவத்தில் இங்க இந்த களத்திரகாரகன் சுக்கிரன் ஒருவனே இல்லறம் நல்லறமாக அமைவதற்கு அந்த மனப்பொருத்தமும் உடல் பொருத்தமும் சிறப்பாக அமையணும்னா இந்த களத்திரகாரகன் சுக்கிரன் தான். களத்திரகாரகன் சுக்கிரன் மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கின்றார். இந்த பங்குனி மாதம் முழுவதுமே களத்திரகாரகன் சுக்கிரன் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கின்றார். ராசியை பொறுத்தவரை சுக லாபாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் வக்ரம் பெறும் இந்த நேரத்தில் இனம் புரியாத சில கவலைகள் வந்தாலும் அந்த கவலைகள் மறைந்துவிடும். குறிப்பா சொல்லப்போனால் வாங்கிய கடனை பற்றிய கவலை, இல்லறத்தை எவ்வாறு நடத்துவது போன்ற கவலைகளை எல்லாம் இந்த காலகட்டத்தில் படிப்படியாக குறையும். வெளிநாட்டில முயற்சியில தாமதம் ஏற்பட்டாலும் செவ்வாய் பலம் பெற்றிருப்பதனால அந்த முயற்சி நல்ல முறையில நடைபெறும். ராசிக்கு யோகாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். உங்க ராசிக்கு யோகாதிபதியும் செவ்வாய் தான். ராசியிலேயே நீச்சம் பெற்று வலிமை இழக்கின்றார். தைரியமும் தன்னம்பிக்கையும் குறைந்தாலும் கூட அந்த தைரியம் இழந்த தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் சூரியன் உங்களுக்கு அமைத்து தருவார். என்னுடைய அனுபவத்துல இந்த பங்குனி மாதம் இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு மாதமாக அமைந்தாலும் கூட குலதெய்வ வழிபாடு உங்களை காத்து நிற்கும். என்னை பொறுத்தவரை எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கு சில சங்கடங்கள் வந்துதான் தீரும். உங்களோட முயற்சிக்கு சில பிரச்சனைகள் வந்துதான் தீரும். இருந்தாலும் கூட அந்த முயற்சியில் எடுக்கின்ற உங்களுடைய முயற்சிக்கு இந்த இரண்டு கிரகங்கள் ரெண்டு கிரகங்கள் புதனும் செவ்வாயும் சற்று சங்கடத்தை தந்தாலும் கூட என்னை பொறுத்தவரை இந்த மாதம் முழுவதும் களத்திரகாரகன் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதனாலும் சூரியனுடைய அந்த கிரகண நிகழ்வு மறைவதாலும் இருபத்தி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய கிரகணம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் நிதானமாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பங்குனி மாதம் ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஒரு மாதமாக அமைகின்றது. அது மட்டும் கிடையாது, இந்த மாதத்துல சனி பகவானுடைய முழுமையான நற்பலன் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல சனி பகவானுடைய பார்வைன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பத்து தானே அவருடைய பார்வை. கடந்த காலத்துல மூணு மேஷ ஏழு சிம்மம் பத்து விருச்சிகத்துல அவர் பாதை பார்வையை பதித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்தவரை அந்த மூணு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய பார்வை மூன்றாம் பார்வையாக ரிஷபத்தையும் ஏழாம் பார்வையாக கன்னியையும் பத்தாக தனுசை பார்ப்பதனால சனி பகவானுடைய பார்வை இல்லை, கடுமையான பார்வை இல்லை, எந்த தோஷமும் இல்லை. Sani Bhagavan ஒருவரே இந்த மாதம் முழுவதும் உங்களை காத்து ரட்சிக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருப்பதனால கவனமா நிதானமாக இருந்து விட்டாலே போதும். இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக கடகராசிக்கு அமையும். அதே நேரம் சனி பகவானுடைய அருளை பெறுவதற்கு திருத்தணி அருகே இருக்கக்கூடிய, நான் அடிக்கடி சொல்கின்றேன், காரணம் என்னன்னா அனுபவம் தானே. அந்த வகையில் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனீஸ்வர பகவானுக்கு உங்க கையினால ஒரு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வீர்களானால், அதே நேரம் செவ்வாயோடு பலம் பெற்றிருப்பதனால செவ்வாயுடைய முழுமையான பலனை பெறுவதற்கு இந்த மாதத்துல நீங்க செய்ய வேண்டியது ரெண்டு தான். பங்குனி மாதம் நான் சொன்ன மாதிரி பங்குனி மாதம், குறிப்பா பங்குனி உத்திரம் பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகிறது. எத்தனை வேலை இருந்தாலும் கண்டிப்பா நீங்க சென்று குலதெய்வ ஆலயம் சென்று வழிபாடு செய்யணும். குலதெய்வமே எனக்கு தெரியவில்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். குலதெய்வத்திற்கு ஈடான ஒரு தெய்வம் உண்டு என்றால் அது முருகன் தான். அந்த பங்குனி மாதத்துல முருகனை வழிபடுவது குல தெய்வத்தில் வழிபட்ட முழுமையான பலனை பெற்று தரும். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்துல ஒரு நல்ல வாழ்வு, ஒரு நல்ல முன்னேற்றம் பெற வேண்டுமானால் எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நிம்மதியான நிலை பெறுவதற்கு ஒரே ஒருத்தன் தாங்க. மற்ற கிரகங்கள் எல்லாம் நமக்கு கெடுபலனை தர முற்பட்டாலும் கூட நற்பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் யாருன்னா ராசிக்கு பன்னெண்டுல செவ்வாய் பலம் பெற்றிருப்பதனால அது ஒன்று போதுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதை இழந்தாலும் இதை இழக்கக்கூடாது. அதுதான் தைரியமும் தன்னம்பிக்கை. அந்த தைரியம் தன்னம்பிக்கை தரக்கூடிய பன்னெண்டில் செவ்வாய் பலம் பெறுகின்ற ஒரு காரணம் முருகனுடைய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலய வழிபாடு, இந்த மூன்றும் இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா தேக பலமும் மனம்பலமும் குறைந்த ஒரு காலகட்டத்துல தெய்வ பலம் துணை இருக்குமானால் கடந்த காலத்துடைய கசப்புகள் எல்லாம் மறந்து எதிர்காலத்தில் உள்ள முழுமையான தன்னம்பிக்கை பெறுவதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். சனி பகவானால முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு காலகம் குறுகி இருப்பதனால கவலையே பட வேண்டாம். அந்த வகையில பங்குனி மாத கடகராசிக்கு ஒரு பொற்காலம் என்றே கூறுவேன்.